Audio Jungle. Audio Jungle.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது துபாய் செய்திகள். இன்று இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி. செய்தி வாசிப்பவர் ஃபாத்திமா ரிஸ்வானா. மூன்று பிசிஆர் சோதனைகளுக்கு இருநூற்றி எழுபது திர்ஹம்ஸ் மட்டுமே கட்டணம். சிறப்பு தள்ளுபடியை அறிவித்த மருத்துவமனைகள். ஐக்கிய அரபு அமீரகத்தில் தங்களின் சொந்த நாடுகளுக்கு விமானத்தில் பயணம் செய்ய உள்ளவர்கள், அலுவலகத்துக்கு திரும்பும் ஊழியர்கள் மற்றும் சில இடங்களில் கொரோனாவுக்கான எதிர்மறை சான்றிதழ் தேவையுடையவர்கள் என அனைவருக்கும் சமீபத்திய பிசிஆர் சோதனை முடிவு தேவைப்படுகிறது. கொரோனா பரிசோதனைக்கான தேவை அதிகரித்து வருவதை தொடர்ந்து அமீரகத்தில் இருக்கின்ற பல மருத்துவமனைகள் கொரோனா பிசிஆர் சோதனை கட்டத்திற்கு பல தள்ளுபடிகளை வழங்கி வருகின்றன. அமெரிக்கத்தில் கொரோனா பரவ தொடங்கிய காலத்தில் பிசிஆர் சோதனைக்காக கட்டணம் முன்னூற்றி எழுபது திர்ஹம்ஸாக இருந்தது. பின்னர் செப்டம்பரில் இருநூற்றி ஐம்பது திர்ஹம்ஸாக குறைக்கப்பட்டது. சில வாரங்களுக்கு பிறகு அபுதாபியில் உள்ள கிளினிக்குகள் விலையை மேலும் நூற்றி ஐம்பது திர்ஹம்ஸாக குறைந்தன. அதே நேரத்தில் துபாயில் அரசு நடத்தும் மருத்துவமனைகள் பிசிஆர் சோதனைக்கு நூற்றி ஐம்பது திர்ஹம்ஸ் கட்டணம் நிர்ணயித்து இருந்தது. தற்பொழுது அமீரகத்தில் மற்ற பகுதிகளிலிருந்து அபுதாபிக்கு வருகின்ற குடியிருப்பாளர்கள் அபுதாபிக்கு வந்து நான்காவது நாளிலும் எட்டாவது நாளிலும் பிசிஆர் சோதனை மேற்கொள்வது கட்டாயம் ஆக்கியதை தொடர்ந்து அபுதாபியில் இருக்கின்ற மருத்துவமனைகள் சிறப்பு சலுகை வழங்கி வருகின்றன. அவற்றுள் தற்பொழுது அபுதாபியில் இருக்கக்கூடிய the advanced centre of day care surgery மூன்று பிசிஆர் சோதனைகளுக்கு இருநூற்றி எழுபது திர்ஹம்ஸ் கட்டணம் மட்டுமே வசூலிக்கிறது. மேலும் இரு பிசிஆர் சோதனைகளுக்கு நூற்றி எண்பத்தி ஐந்து திர்ஹம்ஸ் மற்றும் ஒரு நபர் மட்டுமே சோதனை மேற்கொள்ள விரும்பினால் நூற்றி ஐம்பத்தி ஐம்பது திர்ஹம்ஸ் கட்டணமாக வசூலிக்கிறது. மருத்துவ மையத்தின் தலைமை நிர்வாகி மஹமூத் ஜூமா அவர்கள் இது பற்றி கூறுகையில், துபாய்க்கு செல்லும் அபுதாபி குடியிருப்பாளர்கள் பொதுவாக மூன்று பிசிஆர் சோதனைகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதை நாங்கள் உணர்ந்தோம். அதனால் பல சோதனைகளுக்கு ஒரு சிறப்பு கட்டணத்தை அறிமுகப்படுத்த நினைத்தோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இருபத்தி ஏழு கார்களை அதிரடியாக பறிமுதல் செய்த துபாய் போலீஸ் போக்குவரத்து சட்டங்களை மீறி அப்படி என்ன செய்தார்கள்? போக்குவரத்து சட்டங்களை மீறிய இருபத்தி ஏழு கார்களை துபாய் காவல்துறையினர் அதிரடியாக பறிமுதல் செய்துள்ளனர். இயல்பை மீறி அந்த வாகனங்களை சட்டவிரோதமாக பெரிய அளவில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதே இந்த நடவடிக்கைக்கு காரணம்.
இது பற்றி தகவல் தெரிவித்துள்ள துபாய் காவல்துறை, என்ஜின் வேகத்தை அதிகரிக்க பவர் பூஸ்டுகளை கொண்டு மாற்றியமைக்கப்பட்ட கார்கள் தொல்லைகளை தருகின்றன மற்றும் ஓட்டுநர்கள் மற்றும் பிற சாலை பயனர்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கின்றன என கூறப்பட்டுள்ளது. அல் பார்ஷா தகவல் நிலைய இயக்குனர் பிரிகேடியர் அப்துல் ரஹீம் பின் ஷாஃபியா இது பற்றி கூறும்போது, பெரிய அளவில் மாற்றம் செய்யப்பட்டுள்ள கார்களை ஓட்டும் போது குறிப்பாக வாகனம் அல்லது சாலைகளின் வகைக்கு பொருந்தாத வகையில் இயந்திர மாற்றங்கள் செய்யப்பட்டிருப்பின் ஓட்டுநர்கள் கட்டுப்பாட்டை இழக்க நேரிடும். மேலும் அத்தகைய கார்களால் ஏற்படுகின்ற விபத்துக்கள் மிகவும் ஆபத்தானவை மற்றும் அப்பாவி மக்கள் மற்றும் பிற சாலை பயனர்களின் உயிருக்கு பெரிதும் ஆபத்தை ஏற்படுத்திவிடும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அங்கீகாரமின்றி வாகனத்தின் இயந்திரங்களில் மாற்றங்கள் செய்வது அல்லது வாகனத்தின் போலீஸ் மாற்றங்கள் செய்வது என்பது முப்பது நாட்கள் வாகன சிறைப்பிடிப்பு கூடுதலாக ஆயிரம் திர்கம்ஸ் அபராதம் மற்றும் பனிரெண்டு கருப்பு புள்ளிகளுக்கு உட்பட்டவை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நான் இந்தியாவில் தான் இறக்க விரும்புகின்றேன். ஐம்பது வருடத்துக்கு பின்னர் அமீரகத்திலிருந்து தாயகம் திரும்பும் இந்தியர். திரும்பிச் செல்ல வீடு இருக்கிறது என்பது மட்டும்தான் பெரும் பயணங்களை மேற்கொள்ளும் மக்களுக்கு வழித்துணையாய் இருக்கிறது. வயோதிகமும் வாழ்ந்த வாழ்வின் மீதான சலிப்பும் மேலிடும் போது அரவணைக்கும் கைகளுக்குள் அகப்பட்டுக் கொள்ள மனம் துடியாய் துடிக்கிறது. அப்படி திரும்பிச் செல்லும் மனிதர்களுள் ஒருவர்தான் ராகவன். கட்டுமரத்தை மட்டுமே நம்பி கேரளாவிலிருந்து தனது பயணத்தை தொடங்கியவர் கடல் அலைகளை தன் வல்லமையால் கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு அமீரகத்தில் கால் பதித்தார் ராகவன். சாதிக்க மனதில் திடம் இருந்தது. சோதனைகளை எதிர்கொள்ள உடம்பில் தெம்பு இருந்தது. துபாயில் இரண்டு தையல் கடைகள், அதன் பின்னர் அஜ்மானின் வர்த்தக நிறுவனம் என வாழ்க்கையில் ஏணிப்படிகளை மட்டுமே சந்தித்த ராகவன் முதன்முறையாக வீழ்ச்சியை பார்த்தார். வாழ்நாளில் சம்பாதித்த அனைத்தும் கண்முன்னே காலியாவதை பார்த்து பார்த்து மனம் நொந்ததினால் உடல் தன் பங்கிற்கு கவலைக்கிடமானது. கிட்டத்தட்ட உடலின் இயக்கம் பாதி செயலிழந்தது. ஒரு பக்கம் கடன், செலுத்த வேண்டிய வாடகை பாக்கி, விசா அபராதம் என வாழ்வின் மீதான அழுத்தங்கள் குறைந்ததாக தெரியவில்லை. அடர் இருளில் சின்னஞ்சிறு மின்மினிகள் கூட சொர்க்கத்துக்கு வழிகாட்டும் என்பதைப் போல அமீரக வாழ் இந்தியர்கள் ராகவனுக்காக ஒன்றிணைந்தார்கள். Change a life, save a life என்பதுதான் வாட்ஸ்அப் குரூப். வாழ்விற்கான வெளிச்சத்தை அந்த கரத்திலிருந்தே உருவாக்கி கொள்ளலாம் என்னும் எண்ணம் கொண்டவர்களின் கைகளிலிருந்து சிறுக சிறுக வந்த துளிகள் பெருவெள்ளமான போது இந்தியாவுக்கு கிளம்புவதற்கான ஆடைகளை அணிந்திருந்தார் ராகவன். மருத்துவமனையில் வாழ்வுக்கும் மரணத்துக்கும் இடையே போராட்டம் நடத்தி கடைசி காற்றில் வென்றவரை காண அமீரகம் வந்தார் அவருடைய மனைவி சரோஜினி. அவர் வாழ்வில் இருந்து யாராலும் எடுத்துக்கொள்ள முடியாத அவருடைய செல்வம் அவருடைய மனைவிதான். சிறிய அறை இருந்தால் என்ன, பகிர்ந்து கொள்ள மொத்த வாழ்க்கை இருக்கிறது என ராகவனுக்கு எல்லாமுமாக இருந்தார் சரோஜினி. எல்லா கடனும் அடைக்கப்பட்டு விட்டது, எல்லா அபராதமும் சரி கட்டப்பட்டு விட்டது என நண்பர்கள் சொல்லும் போது ராகவன் வாழ்வில்தான் மிகவும் எதிர்பார்த்திருந்த, மிகவும் ஏங்கி போயிருந்த அந்த தருணத்தில் திளைத்திருந்தார்.
கட்டுப்படுத்த முடியாமல் கண்களிலிருந்து கண்ணீர் கசிய துவங்கியது. தனக்கு உதவி செய்தவர்களுக்கு விமான நிலையத்தில் இருந்தபடியே வீடியோ மூலம் ராகவன் இப்படி பேசினார். என்னுடைய கடன்களையும் அபராதங்களையும் அடைக்க பணமளித்த உங்களது ஒவ்வொருவரையும் நான் என்னுடைய வாழ்வின் அத்தனை நாட்களிலும் நினைத்திருப்பேன். எனது மரணம் தாயகத்தில் நிகழ விரும்புகின்றேன். நான் இந்தியாவுக்கு செல்கின்றேன். அனைவருக்கும் நன்றி என்று குறிப்பிட்டுள்ளார். ராகவன் தனது வீட்டுக்கு திரும்புகின்றார். ஆம், தன்னுடைய பெரும் பயணத்தை முடித்துக்கொண்டு ஓய்வெடுக்க திரும்புகின்றார் ராகவன். இன்றைய செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் தமிழ் டியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். எம்முடைய செய்திகளோடு இணைந்திருந்தமைக்கு நன்றி. எம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.